வாங்க, சாப்பிட்டீங்களா? ஹிந்தி தெரியாதுப்பா. ஹாய் பாஷா, நல்லா இருக்கேன். நிலவுக்கு சென்று நிலவை பார்க்க அங்கு நிலவு இல்லை. எங்கே என்று பார்த்தால் அந்த நிலவு லைவில் இருக்கு. ஐயோ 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 தம்பி போயிட்ட வேற லெவல் போ. ஹாய் அக்கா, ஹாய்மா. ரஷிதா பானு ஹாய். எஸ்கே வில்லனா ஹாய். வந்தனம், நமஸ்காரம். வாங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு. பழைய கஞ்சி தம்பி, நீங்க சாப்பிட்டாச்சா? என் வாழ்வில் தேடி கிடை வேலூர் நல்லா இருக்கியா? கேடி வேலு ஒரு அளவு தான். ஹாய் சதீஷ், ஹாய் அன்பு, ஹாய். சாப்பிட்டேன் தம்பி. அக்குல் அகில் பொறாம. என் வாழ்வில் தேடி கிடைக்காத என்று தெரிந்து இன்னும் தேடுகிறேன். கிடைத்து விடக் கூடாதா என்று ஒரு உண்மையான தோழனை. ஆஹா, நம்ம லைஃப்ல நிறைய தோழன் கிடைப்பாங்க, கவலைப்படாதீங்க மாதிரி, கண்டிப்பா கிடைப்பாங்க. How are you? நல்லா இருக்கேன். ஆனந்த் சாப்பிட்டாச்சா? படிச்சுட்டேன் மாரி கிங், திருப்பி ரிப்பீட்டடா. பழைய கஞ்சி தம்பி, என்ன சாப்பிட்ட நீ? நீங்க எந்த ஊர்னா? மதுரை. ஐ கான் ஹிந்தி. ஐயோ எனக்கு ஹிந்தி தெரியாதப்பா. நீங்க ஹிந்தியில பேசுவீங்க, நான் என்ன பேச?
बोलो बोलो भाई बोलो।
ஆ இங்க போலோ சொல்றாரு பாருங்கப்பா. நீங்க இவர்கிட்ட போலோ.
हिंदी बात करो, मुझे मालूम है हिंदी।
मुझे मालूम है, हमको मालूम नहीं है।
हम बात करेगा, तुम बात करो।
ठीक है।
ओके।
उधर बात करो, उधर बात करो, हमको बात नहीं। ஐயோ ஐயோ.
हमको बात करो, मेरा पास बात करो भाई।
கேஷவ்
अच्छा है, अच्छा है।
வேலு தம்பி, எனக்கு ஏன் பொறாம? கவிதைன்னு பேர்ல அவங்க தான் கொல்லுறாங்க, நீயுமா?
Thank you, thank you Raja sky.
Thank you Ashok Anna.
कहाँ है कालिया भाई? गांव कौन सा है, किधर से बात कर रहे हैं आप?
அக்கா
झारखंड।
அடி அடி வேலு வர ஹரே ஹோய் ஹாய் பையாவா. ஐயோ.
झारखंड है। Okay okay.
மாம்சே வேணாம் மாம்சே. நாலு பொன் குழந்தைங்க மகேஷ்.
ஏன் வேலு, நான் கொஞ்சம் ஹிந்தி பேசிக்கிறேனே வேலு, பாவம் அவரு அங்கேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து கமாண்ட் பண்றாரு.
Okay, bye bye, good night தம்பி. டாட்டா. மாரி பார்க்கலாம், நாளைக்கு திருப்பி பார்க்கலாம். பாய்ப்பா. ஹாய் பஸ் லாகரா. ஓகே. ஜல்தி ஹரே ஜல்தி ஹரே யுவா.
हिंदी जाता है, हिंदी हिंदी आता है भाई।
ஹிந்தி ஜாத்தாயே ஹிந்தி ஹாத்தாயே. அப்புறம் அப்புறம் மேலே எதனால நீங்கள் எப்போ லைவ் வந்தீங்க அக்கா? ப்ளீஸ் கொஞ்சம் சொல்கிறீங்களா? எஸ்கே சதீஷா, நான் லைவ் சும்மா இருக்கேன் தான் வந்திருக்கேன். அரே வேலு, क्या बोल रहा तुम तुम बात क्या या கிருஷ்ணா உங்க அம்மாவை கூட்டிட்டு வா. பிரியா குரு. வேதா, ஹாய் வேதா. நான் சார் எங்க வீடு ஸ்டார்ட் பண்ணும்போதே முடிஞ்சிடும். அதை என்னத்த காட்ட அப்படி.